ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆஹ், விசேஷமாக Freedom Life Church members எல்லாருக்கும் நான் சொல்லுகிற ஒரு காரியம், நம்முடைய church வந்து வசந்த நகரில் மூணாவது தெருவில் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது நம்முடைய church வளர்ந்ததினால் சில காரணங்களினால் நாம் வேறு இடம் ரீலொகேட் பண்ணுகிறோம். ஸோ அந்த இடத்திற்கு நீங்கள் வர உங்களை அன்பாய் கேட்கிறேன். அதனுடைய அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னா, கௌரி ஹோட்டல் பேக் சைடில் முத்துகிருஷ்ணன் ஹோட்டல்னு இருக்கும், லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ், அதில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது. ஆண்டவர் நம்மளை ஒரு பெரிய வளர்ச்சிக்கு நேராக கொண்டு வந்திருக்கிறார். ஸோ I thank God. நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நம்முடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய விஸ்தாரத்திற்காக நம்முடைய ஜெபங்களை கேட்டு ஆண்டவர் நல்ல ஒரு அருமையான இடத்தை நமக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறார். இந்த இடத்தின் முதல் ஆராதனை வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டாம் தேதி மே மாதம் காலை எட்டு மணிக்கு இந்த ஆராதனை ஆரம்பமாகும். ஸோ நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக வர உங்களை அன்பாய் welcome பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம், we welcome you. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாங்க, நாம் சேர்ந்து ஆண்டவரை ஆராதிப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இது நமக்கு அங்கே வந்து பார்க்கிங் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது, இங்கே பார்க்கிங் ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. கீழே நல்ல நீங்கள் கொண்டு வர்ற வண்டி, கார்ஸ் எல்லாம் நிப்பாட்டிக்கலாம். ஸோ உங்களை welcome பண்ணுறோம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு நல்ல இடத்தை ஆண்டவர் நமக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறார். ஸோ எங்களோடு கூட ஆராதிக்க உங்களை அன்பாய் வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. See you on Sunday. உங்களை எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு பார்க்கிறோம். God bless you.